நீங்க உள்ள
ஹாய், வணக்கம். எல்லாம் ஆடுற வணக்கம்.
Welcome back.
இப்படி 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 வணக்கம்.
என்ன வைக்கிறாங்க?
சாரி சாரி, மஞ்சள் பூசும் மஞ்சள்
மஞ்சள் வைக்கிறாங்களா? மஞ்சள். அடுத்து பெரிய குழந்தைக்கு
சொல்லு. ஹைட்டா வச்சிடாதீங்க, நெத்தில கொஞ்சம் சின்னதா வைங்க. ஆ
மாத்தெல்லாம் போகுது கரெக்டா.
VEENA WINGS.
Priya Ram பாட்டே நீ.
Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் நீங்கள் ஹைலைட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லு.
ஹாய்
அவங்க வீட்டில் தான் இன்னைக்கு கூழ் ஊத்த போறாங்க.
ஹாய், வணக்கம். எல்லாம் ஆடுற வணக்கம்.
Welcome back.
இப்படி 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 வணக்கம்.
ஆ
இப்படியா? இப்படி இப்படி
வணக்கம்.
ஆ
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் ரெண்டாவது ஈவெண்ட் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே. மூணாவது இதை எடுத்து உள்ள வச்சிடலான்னு பாக்குறேன்.
ம். Guys, எல்லாம் சொல்லுங்க. Hi.
Hey guys, welcome back to Priya Ram Patel.
Veena Wings.
நீ வந்துட்டு என்ன சொல்ல நினைக்கிற? நீ இப்போ நம்ம வந்து கூழ் ஊத்த போறோம். கூழ் குடிப்பியா நீனு? அந்த அக்காவை மறைக்காத, இப்படி வா. கூழ் குடிப்பியா நீனு?
கூழ் குடிப்பேன், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? இன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டு கூழ் ஊத்துவோமா? சரி வாங்க போவோம், கூழ் ஊத்துவோம். போதுமா?
அங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கூழுக்கு. என்ன வைக்கிறாங்க?
சாரி சாரி, மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும்.
மஞ்சள் வைக்கிறாங்களா? மஞ்சள். ஏய்.
எனக்கு
நெக்ஸ்ட் பட்டுக்குதான்.
ஆ லக்கிக்கு.
நெத்தியில வச்சிருங்க.
ம்.
அடுத்து இந்த குட்டிக்கு. நாங்கெல்லாம் வந்து சின்ன குழந்தைகள், அதனால எங்களுக்கெல்லாம் தான் சின்னதா வைங்க.
ஆருஷிக்கு. அடுத்து பெரிய குழந்தைக்கு.
சின்னதா நெத்தியில மட்டும் கொஞ்சம் சின்னதா வைங்க.
ஆ.
ஆயிட்டா வாங்க ஆண்டி, டைட்டா வச்சிடாதீங்க, நெத்தியில கொஞ்சம் சின்னதா வைங்க. ஆ
மாத்தெல்லாம் போகுது கரெக்டா.
இப்படி வா நிலா,
நிலா இங்க வா, இங்க வா. ம்.
ஏய் ஏன்டா மிரட்டுற?
இங்க பாருங்க. ஹலோ நிலா,
அங்க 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 அங்க
சரி சரி, நீங்க வாங்க, டைம் ஆச்சு.
சாமி கும்பிட வாங்க சொல்லு.
ஆஹா.
பாத்து பாத்து பாத்து
பாத்து
நீ
அவங்க கிட்ட சொன்ன ஆட்டோக்கு அவங்க வந்து
சுடுது.
ம் எங்க ஐயா?
ஐயா வரேன்னு தான் சொன்னாரு, ஆள் காணோம்.
நான் பார்த்தீங்களா இதான் ஃபர்ஸ்ட் டைம் கூழ் ஊற்றுறது பார்க்குறது. ஏன் நீங்கள் இந்து கிடையாது அப்படிலாம் கேட்காதீங்க. நான் இந்து தான். ஆனால் எங்கள் வீட்டு சைடில் இந்த மாதிரி ப்ரா இந்த மாதிரிலாம் ஆடி மாதம் கூழ்லாம் ஊற்ற மாட்டாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டில் ஊற்றுனாங்க. அதனால் என் ஃப்ரெண்டும் இன்வைட் பண்ணியிருந்தா, சரி இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் பார்க்கணும் அப்படின்ட்டு அவள் இன்வைட் பண்ணனால நானும் ஒரு விஷயம் வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு பூஜை முடிச்சதுக்கப்புறம் கீழே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்குமே வந்து கூழ் ஊற்றுவாங்களாம். அதுதான் இப்போ ஒரு ஒருத்தராக முறத்தில் அரிசி மாவு அது ஏதோ உருண்டை பிடிச்சி வச்சுருந்தாங்க. அரிசி சாதத்தில் வெல்லம்னு நினைக்கிறேன். அது எல்லாமே கொண்டு போய் கீழே வச்சுட்டு அங்கேயும் ஒரு சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லைனாக வந்து கூழ் ஊற்ற ஆரம்பிப்பாங்களாம் அப்படின்றதா பிரியா எனக்கு சொன்னா. எனக்கு ஃபுல் ப்ராசஸ் வந்து நான் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவகிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லைனாக இங்கே பார்த்தீங்களா முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் இது வந்து கருவாடு குழம்பு, அதில் வந்து நிறைய காய் அதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த ரெண்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவுல வெல்லம் கலந்து இன்னொன்று வந்து சாதத்தில் நடுவில் வந்து வெல்லம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூழ் வந்து அதோட ப்ராசஸ் தெரியும்ல, நார்மலாக நம்ம கூழ் குடிப்போம்ல, அந்த மாதிரி வந்து கரைச்சி ஒரு பாத்திரம் ஃபுல்லாக அதில் வேப்பிலெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து ஆடி மாதம் ஆனாலே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல கூழ் ஊற்றுறாங்க அப்படின்ட்டு, அந்த ப்ராசஸ் தான். அது மாதிரி ரோட்டில் வச்சு நிறைய பேருக்கு வந்து கூழ் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட பாத்திரத்துலலாம் வாங்கிட்டு போனாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. அதுக்கப்புறம் ரோட்டில் போகிறவங்களுக்குலாம் கூழ் கொடுத்தாங்க குடிக்க சொல்லி. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்தாங்க. அதில் வந்து கீரையும் அந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி கொடுக்குறாங்க. கருவாடு போடாமலும் தனியாக வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வெஜ்ஜு சாப்பிட்றவங்களாம் இருந்தால் கருவாடு சாப்பிட மாட்டாங்களா, அவங்களுக்கும் தனியாக வந்து ஆன்ட்டி வந்து பண்ணியிருந்தாங்க. நிறைய அந்த மாதிரி பண்ணாங்க. எனக்கு ஆக்சுவலி அதில் என்ன பிடிச்சிருந்ததுன்னா அந்த பவுடர் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அது என்னது அரிசி மாவுன்னு நினைக்கிறேன். அதில் வெல்லம் கலந்து கொஞ்சம் கொடுத்தாங்க. அது நல்லா இருந்தது. அந்த பவுடர் நிறைய நான் சாப்பிட்டது கொடுத்தாங்க பாருங்க எனக்கு. அது வந்து நல்லா இருந்தது, சாப்பிடவே சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை டேஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இப்படி தாங்க கூழு ஃபங்க்ஷன் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.